இந்த மாதத்தின் தேவைகளை நீர் சந்திக்க வல்லவராக இருக்கிறீரே, அதற்காக நன்றியோடு துதிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா, சபைக்கு வரும் விசுவாசிகள் ஒவ்வொருவரும் ஒரு கடத்தில கொடுக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம். எத்தனையோ தேவைகளின் மத்தியிலும் வந்திருக்கிற அவர்களை நீர் கண்ணோக்கி பாங்க ஆண்டவரே. வியாதியிலிருந்து விடுதலை தாங்க, குடும்பத்தில் ஒரு சமாதானத்தை தாங்க ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். உம்மை நோக்கி வருபவர்கள் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை ஆண்டவரே. உம்முடைய கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். மகிமை மாட்சிமை நிறைந்தவரே, நன்றியோடு துதிக்கிறோம். நீர் ஒருவரே கர்த்தர் ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம். ஸ்ரீ சாவாவும் உடையவர் ஆண்டவரே ஏசப்பா. சோத்திரம் ஏசப்பா. சாவாமை உடையவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. சாவாமை உடையவர் அவர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் அவர் ஒருவரே. வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். வானம் படைத்தவர், இந்த பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே, நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே. இந்த வானம் படைத்தவர், பூமி படைத்தவர், நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். வானம் படைத்தவர், இந்த பூமி நட்சத்திரங்களை பெயர் சொல்லி அழைத்தவர். ஆம் தகப்பனே, நட்சத்திரங்களை கூட நீர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறீர் ஆண்டவரே ஏசப்பா. இந்த வானமும் பூமியும் படைத்த சர்வ வல்லவர் ஆண்டவரே ஏசப்பா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய சித்தத்தின்படி நடக்கிறது ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றும் கிடையாது ஆண்டவரே. நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை ஆண்டவரே. உம்முடைய கிருபையினால் இந்நாள் வரையும் நீர் எங்களை பாதுகாத்து வழிநடத்தினீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா துதிக்கிறோம் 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 துதிக்கிறோம். ஏசப்பா, இந்த சங்கிலி ஜெபத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டி ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா, ஒவ்வொருக்குள்ளும் ஒரு அனல் மூட்ட வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. உம்மை பற்றிய வாஞ்சை விருப்பம் உம்முடைய கிருபையை நினைக்கும்படி நீர் அவர்களுக்கு ஒரு சுத்த இருதயத்தை தர வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். உம்முடைய ரத்தத்தினால் அவர்கள் கழுவப்பட வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம்.
ஏசப்பா, எங்களுடைய சபைக்கு ஒரு சொந்த இடத்தை நீர் தர வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம், சோத்திரம். அற்புதமாக நீர் ஒரு சொந்த இடத்தை வாங்க கிருபை செய்யுங்க. அதற்கான ஞானத்தை தாங்க, அறிவையும் தாங்க ஏசப்பா. மனிதர்களின் தயவையும் தர வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஏசப்பா, எங்களால் ஆகாது, ஆனால் உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமே கிடையாது ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். உம்முடைய ஒரே ஒரு வார்த்தை போதும் ஆண்டவரே, சகலத்தையும் செய்து முடிக்கும் ஆண்டவரே ஏசப்பா. உம்முடைய வார்த்தையினால் எங்களை போஷித்து நீர் நடத்த வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா. ஒவ்வொரு வாரமும் உம்முடைய வார்த்தையை உமது ஊழியக்காரரின் மூலமாக நீர் எங்களோடு பேச வேண்டுமா ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம். ஊழியக்காரரின் வாக்கினாலே உம்முடைய வார்த்தைகள் வெளிப்பட வேண்டுமா ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். எங்கள் சபையை சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் ஊழியக்காரரையும் சுத்திகரிக்க வேண்டுமாய் ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஊழியக்காரரையும் ஊழியக்காரர் குடும்பத்தையும் நீர் பாதுகாத்து கொள்ளுங்க. அவங்களுடைய தேவைகளை சந்திக்க வேண்டுமாய் ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். மகிமையின் தேவனே சோத்திரம். மாட்சிமை நிறைந்தவரே சோத்திரம், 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 சோத்திரம். ஹல்லேலூயா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா சோத்திரம். நன்றி தகப்பனே, என் வாழ்விலே நீர் செய்த நன்மைகளுக்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். இந்த ஜூலை மாதம் 11ஆம் தேதி வரையிலும் நீர் எங்களோடு இருந்தீர், இனிமேலும் இருப்பீர். எங்களை எல்லா தீங்குக்கும் பாதுகாத்து தப்பு வைத்தீரே, அதற்காக நன்றியோடு துதிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். நாங்கள் போகையிலும் வருகையிலும் உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்தீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். மகிமையானவரே சோத்திரம், மாட்சிமையானவரே சோத்திரம், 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 சோத்திரம். துதிக்கப்படத்தக்கவரே சோத்திரம், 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 சோத்திரம். சாவாமை உடையவரே நன்றி தகப்பனே. சோத்திரம், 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 சோத்திரம். சாவாமை உடையவர் நீர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் நீர் ஒருவரே. சாவாமை உடையவர் நீர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் நீர் ஒருவரே. சாவாமை உடையவர் நீர் ஒருவரே, சர்வத்தை ஆள்பவர் நீர் ஒருவரே. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே. நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே கர்த்தர், நீர் ஒருவரே. ஆண்டவரே, நீர் சாவாமை உள்ளவர் ஆண்டவரே இசப்பா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். உம்முடைய வார்த்தைகளுக்கு ஜீவன் உண்டு ஆண்டவரே.
உம்முடைய வார்த்தைகள் என்றுமே மரிப்பதில்லை ஆண்டவரே. சோத்திரம் சோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் மரித்தவனை உயிரோடு எழும்ப செய்யும் ஆண்டவரே. சோத்திரம் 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 சோத்திரம். ஏசப்பா, எத்தனையோ பேர் வாழ்க்கையில் அவங்களுடைய பொருளாதாரம் மரித்து போயிருக்குது ஆண்டவரே. அவங்களுடைய சந்தோஷம் மரித்து போயிருக்குது ஆண்டவரே. அவர்களுடைய பலன் மரித்து போயிருக்கு ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினால் அவங்களுக்கு பலனை நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பொருளாதாரத்தையும் நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சந்தோஷத்தை நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கும் ராஜா ஏசப்பா. நீர் உயிர்ப்பிக்கிற தேவன் ஆண்டவரே ஏசப்பா. மண்ணான மனிதனை உம்முது நாசின் சுவாசத்தினால உயிர்ப்பித்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். எத்தனையோ பேர் துன்பத்தின் மத்தியில் இருக்கிறாங்க ஆண்டவரே. அவர்களுக்கு உமது சந்தோஷத்தை தந்து நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. நீர் அவர்களை உயிர்ப்பியும் ஆண்டவரே ஏசப்பா. மரித்து போன நிலைமையில் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களை நீர் உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். மரித்து போனவர்கள் எப்படி சொல்வதை கேட்காமல் உங்களுக்கு கேட்காத ஆண்டவரே. ஆனால் நீ உயிர்ப்பித்தால் எல்லாமே கேட்கும் ஆண்டவரே. உம்முடைய உயிர்ப்பிக்கும் ஆவியை அவர்களுக்குள்ள ஊற்ற வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். குடும்பங்களை நீ உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. எத்தனையோ மாதங்களாக வருடங்களாக சந்தோஷம் இல்லாமல் இருக்கிற குடும்பங்களை நீ உயிர்ப்பிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம். உம் வார்த்தையினாலே ஆகும் ஆண்டவரே. நீரே உயிர்ப்பிக்கும் ஆண்டவரே. மரித்து போன குடும்பங்களை மீண்டும் உயிர் பெறச் செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. எத்தனையோ குடும்பத்தில் சந்தோஷங்கள் மரித்து போயிருக்கிறது, சமாதானங்கள் மரித்து போயிருக்கிறது, திருமண காரியங்கள்லாம் மரித்து போயிருக்கிற ஆண்டவரே. அவை அனைத்தையும் நீர் மீண்டுமாய் உயிர்ப்பிக்க செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. உம்முடைய ரத்தத்தினால் அவர்களை கழுங்க. உம்முடைய ரத்தம் சகலத்தையும் செய்யும் ஆண்டவரே ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். உம்முடைய வார்த்தையில் வல்லமை ஆண்டவரே ஏசப்பா. வல்லமையானவரே, நன்றியோடு துதிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். இந்த வானம் பூமி சர்வத்தையும் உம்முடைய வார்த்தையினால் படைத்தவரே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வார்த்தையினாலே எங்கள் குடும்பத்திலையும் எங்கள் வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை நீர் இந்த மாதத்திலே நடப்பிக்க போகிறதற்காக நன்றியோடு துதிக்கும் ராஜா ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம் சோத்திரம். உம்முடைய அற்புதம் எங்களுக்கு மட்டுமல்ல ஆண்டவரே, எங்கள் சபைக்கு வருகிற ஒவ்வொரு விசுவாசி குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். இந்த சங்கிலி ஜெபத்தின் முடிவிலேயே அநேகர் சாட்சிகளாக எழுப்ப வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். எங்கள் சபை விசுவாசிக்குள்ள ஒரு பொருளாதார மாற்றத்தை நீர் ஏற்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கிற ராஜா ஏசப்பா. சோத்திரம் சோத்திரம். அவர்களுடைய கடன் பாரங்களை மாற்றி போடுங்க ஏசப்பா. சோத்திரம் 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 சோத்திரம். மகிமையானவரே, மாட்சிமையானவரே, நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா ஏசப்பா. துதிக்கிறோம் துதிக்கிறோம் துதிக்கிறோம். நீ சர்வ வல்லவர் ஆண்டவரே. உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே ஏசப்பா. இந்த சங்கிலி ஜெபத்திலையும் ஏசப்பா, நாங்கள் மட்டுமில்லாமல் நீர் எங்களோடு இருந்து எங்கள் விண்ணப்பங்களை கேட்பதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். எங்கள் விண்ணப்பங்களுக்கு பதில் தந்தீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். இந்த சங்கிலி ஜெபத்தை நீ தொடர்ந்து உமது வார்த்தைகள் மூலமாக எங்களை கொண்டு பேசுறதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, எங்களுக்கு பலன் தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். மகிமையானவரே, மகிமையானவரே, துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஏசப்பா. துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே, துதிக்கிறோம், துதிக்கிறோம். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். உந்தன் நாமம் உயர்த்தும் இடத்தில் அங்கே வாசம் செய்வீர். துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். அல்லேலூயா, துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சர்வ சிருஷ்டிகரே. உம்மை போல் ஒரு தெய்வம் இல்லை, சிருஷ்டிகரே. ஆம் ஆண்டவரே, உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை ஆண்டவரே ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, உம்மை போல ஒரு தெய்வம் கிடையாது ஆண்டவரே. ஏசப்பா, நீர் தெய்வமாக இல்லாமல் எங்களோடு இருந்து ஒரு தந்தையை போல தேற்றுகிறதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். எங்களை ஒவ்வொரு நாளும் உமது சித்தத்தின்படி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, எங்களுடைய பாவங்களுக்காக நீர் அழிக்கப்பட்டீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, உம் முன் நிற்க தகுதி இல்லாத எங்களை நீர் உம்முடைய இரத்தத்தினால் கழுவி எனக்காக மரித்து எனக்காக உயிர்த்தெழுந்து எனக்காக பரிந்து பேசுகிறீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஏசப்பா. நன்றி தகப்பனே, எங்கள் வாழ்க்கையிலே நீர் எண்ணற்ற நன்மைகளை செய்தீரே, அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். ஏசப்பா, நாங்கள் நிற்பதும் நிர்மூலம் ஆகாமல் இருப்பதும் உம்முடைய கிருபை தயவு ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். நன்றி தகப்பனே, என் வாழ்விலே நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. என் வாழ்விலே நீர் செய்த நன்மைகளுக்காய் நன்றி தகப்பனே.
உலகத்தில் உறவுகள் எல்லாம் நம்பின நண்பர்கள் எல்லாம், உலகத்தின் உறவுகள் எல்லாம் நம்பின நண்பர்கள் எல்லாம் கைவிரித்த போதும் என்னை கைவிடாத தெய்வம் நீரே. கைவிரித்த போதும் என்னை கைவிடாத தெய்வம் நீரே. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் எத்தனையோ இழப்புகள் இருந்தாலும் அந்த இழப்புகளின் மத்தியிலும் நீர் எங்களோடு இருந்ததற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஏசப்பா. நாங்கள் கண்ட மனிதர்கள் என்றாவது ஒரு நாள் எங்களை கைவிரிக்க கூடும் ஆண்டவரே. ஆனால் நீர் எங்களை மரண பரியந்தமும் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம். கைவிடாத கண்மலையே உம்மை துதிக்கிறோம் ராஜா ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஏசப்பா. நாங்கள் பார்க்கும் மனிதர்கள் எங்களை மறந்து போகலாம் ஆண்டவரே. ஆனால் நீர் என்றும் மறவாதவர் ஆண்டவரே. என் தாயின் கருவில் உருவாவதற்கு முன்பாகவே நீர் எங்களை அறிந்திருக்கிற தேவன் ஆண்டவரே ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம் ஏசப்பா. எமது சித்தத்தின்படி நான் உம்மை அறியவில்லை ஆண்டவரே. ஆனால் நான் தோன்றதுக்கு முன்னாடி உம்முடைய சித்தத்தில் என்னை நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீரே. அதற்காக நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா ஏசப்பா. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஏசப்பா. இந்த சங்கிலி தொடர் ஜபத்தின் ஆரம்பத்திற்காக ஜெபிக்கிற ராஜா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இந்த ஆரம்பம் முதலே உம்முடைய தூதர்களையும் உம்முடைய வார்த்தைகளையும் நீர் எங்களுக்காக அனுப்பினீரே. அதற்காக நன்றி ஏசப்பா. சோத்திரம், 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 சோத்திரம். தொடர்ந்து இந்த ஜபங்களை ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா. இந்த சங்கிலி ஜெபம் இன்னைக்கு வந்து மூன்றாவது நாள். ஹல்லேலூயா. அடுத்ததான் நம்ம பகுதியில் பார்த்தீங்கன்னா கோகுல் அவர்கள் வந்திருக்காங்க. கோகுல் அவர்கள் வந்து நம்முடைய கிராமத்தில் இருக்கிற வாலிபர்களுக்காகவும் குடும்பங்களுக்காகவும் அவங்க வந்து எந்த மது பழக்கத்துக்கும் அடிமையாகக்கூடாது, எந்த ஒரு உலக இச்சைப்பிணைக்கும் போகக்கூடாதுன்றதுக்காக கோகுல் அவர்கள் வந்து ஜெபிப்பார். ஆமேன். ஹல்லேலூயா. வாங்க.